வெருகல் பிரதேசம் என்றது வருடந்தோறும் பாதிக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக வட்டவான், மாவடிச்சேனை, சேனையூர் போன்ற கிராமங்கள் அடிக்கடி இந்த வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டு இங்கிருக்கின்ற மக்களுடைய வாழ்வாரமாக கருதப்படுகின்ற விவசாய நிலங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகின்றது. அதே போல இந்த வட்டவான் கிராமத்தில் இருக்கின்ற இந்த இடர் முகாமிலே நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த இடத்திலே தங்கியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2 நாட்களாக தங்கியிருந்து பல அசௌகரியங்களுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உரிய அதிகாரிகள் எங்களுக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும். இவ்வளவு காலமும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த உரிய அதிகாரிகள், புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. ஆகவே புதிய அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் இதனை உடனடியாக பொறுப்படுத்து இந்த விடயங்களை எங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படாத வகையில் எங்களுக்கு மக்களுக்கான வாழ்வாரத்தை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கான ஒரு திட்டத்தினை செய்திட வேண்டும் என்று நாங்கள் இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம்.
இப்போ வட்டவான் ஸ்கூலில் வந்து நாங்கள் தங்க வச்சுருக்கிறோம். அப்போ அதுக்கான ஒரு மீடியா வந்திருக்குது. நாங்கள் கட்டாயம் எங்களோட மக்களோட தேவைகளை வெளிப்படுத்த வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்காங்க. எங்களோட வருஷா வருஷம் இந்த மாவிலாறுலேருந்து வர வெள்ளப்பெருக்கினால இந்த விவசாய நிலங்களும் எங்களோட மக்களோட உடைமைகளும் சாமான்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகின்றது. அதே போல் மாவடிச்சேனை, வட்டவான், சேனை ஒரு 3 கிராமங்களையும் முற்று முழுதாக பாதிக்கப்படுது. இப்போ அதனால் இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிமார் இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்று தருவாங்க நம்புறதோட எங்களோட விவசாய நிலங்கள் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதுக்குரிய நஷ்ட ஈடு மற்ற வந்து வறட்சியால் பாதிக்கப்பட்டது, திருப்பி இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு போகம் தான் நாங்கள் வெள்ளாமை செய்கிறது. அடுத்த போகத்துக்கு வந்து மழை வந்து எல்லாத்தையும் இது செஞ்சிடும். மற்றது இந்த முகாம்களில் வந்து 3 இடத்துலையும் முகாம்கள் போடப்பட்டு தங்க வச்சிருக்கிறாங்க. அதே நேரம் வந்து இன்றைக்கு வெள்ளம் லேசாக வடிஞ்சு மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. அதன் காரணமாக இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிமார் இந்த பிரச்சனையை கவனத்தில் எடுத்து இந்த மக்களுக்கு உரிய தீர்வை பெற்று தருவாங்க கேட்டுக்கொள்வதோடு இந்த ஜனவையா புதுசாக வந்திருக்கிற கட்டாயம் இந்த பிரச்சனைகளை செய்து தருவாங்க நாங்கள் நம்புகிறோம். இந்த அணைக்கட்டுன்ற வெறுகல் ஒன்று இருக்குது, அந்த கட்டையும் கட்டி தந்தால் எங்கள் இடத்த வெள்ளம் பெற நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
2024 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக வெருகல் பிரதேசத்திலே வெருகல் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள மக்கள் இடம்பெயர்க்கப்பட்டு 2 இடைத்தங்கல் முகாம்களிலே 179 குடும்பங்களைச் சேர்த்த 516 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் அதேபோல் 11 குடும்பங்களைச் சேர்த்த 29 பேர் உறவினர் வீடுகளிலும் வசித்து வருகின்றனர். இன்றைய தினம் 30ஆம் தேதி நீர்மட்டம் சற்று குறைவடைந்ததன் காரணமாக தற்பொழுது நாங்கள் அந்த பிரதேசத்தில் வெள்ள நீர் வடிந்த வீடுகளில் உள்ள மக்களை வீடுகளுக்கு அனுப்பி கொண்டு இருக்கின்ற அதே வேளை 2 இடைத்தங்கல் முகாம்களிலும் மக்களுக்கு தேவையான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் மருத்துவ வசதிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்குரிய சகல ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதேபோல் இந்த செயற்பாட்டுக்கு பிரதேசத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்கள் உட்பட முப்படைகள், போலீசாரும் உதவிகளும் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்பாக இந்த மக்களுக்கு உரிய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகின்றது என்பதுடன் இப்படிப்படியாக நீர்மட்டம் குறைவடைந்து வருவதனால் இன்னும் ஓரிரு தினங்களிலே இந்த இடைத்தங்கல் முகாமில் இருக்கின்ற மக்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டு சுமூகமான நிலை ஏற்படுத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது என்பதனையும் அறியத் தருகின்றேன்.
ලොක් ලොක්. ඔයාලා වතුරට වැටුණොත් ඉතින් ජැකට් එක පාවේ ඔයාලා යට යයි. ඒකයි.
බස් එකක් එනවනේ.